செல்வங்களை அள்ளித்தரும் அட்சயதிதியை அன்னைக்கு கட்டாயம் என்னென்ன செய்யலாம், செய்யக்கூடாது அப்படிங்கறத இந்த பதிவுல பார்க்கலாங்க. சித்திரை மாசத்துல வர்ற முதல் அமாவாசைக்கு பின்னாடி வர்ற வளர்ப்பிறையினால தான் அட்சய திதியைன்னு சொல்றாங்க. அச்சயம் என்றால் குறையாது, திருதியை என்றால் புண்ணியத்தை பெறுவது என்று பொருள்படும். அந்த வகையில இந்த ஆண்டு மே பத்தாம் தேதி காலையில நாலு பதினேழு மணிக்கு அக்ஷய திதியை திதி தொடங்குது. மே பதினொன்னாம் தேதி மதியம் ரெண்டு ஐம்பது மணிக்கு முடிவடையுது. அட்சய திதியை நாளில் சில விஷயங்களை செய்யறதால நம்ம வீட்டுல செல்வ செழிப்பு பெருகும் என்பது ஐதீகம். அதிகாலையில எழுந்து நீராடி பூஜை அறையில கோலமிட்டு அதன் மேல கும்பம் வைக்க வேண்டும். அதன் பின்னாடி வீட்டில் வழிபடும் வேளையில் பிள்ளையாரை வணங்கி துதிகளை பிரார்த்திக்க வேண்டும். அக்ஷய திதியை அன்னைக்கு உணவு உண்ணாம விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆனா அவங்கவங்களோட உடல்நலத்துக்கு ஏற்ற மாதிரி விரதம் இல்லாம கூட கடவுளை வழிபடலாம். விரதம் இருக்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது. ஆனா அன்னைக்கு தானம் செய்யறது நமக்கு மட்டும் இல்லைங்க, நம்மளோட வருங்கால சன்னதிகளுக்கும் நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அந்த வகையில அந்த நாள்ல தண்ணீரை தானமா வழங்கினா நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பதோடு ஐந்தறிவு ஜீவராசிகளுக்கு தண்ணீர் கொடுத்து தாகம் போக்கினால் இறையருளை பெறலாம். அக்ஷய திருதியை அன்னைக்கு கணவர் நீண்ட ஆயுளோட ஆரோக்கியமா வாழணுங்கிறதுக்காக குங்குமத்தை மனைவிகள் தானமா கொடுக்கறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு வெல்லம், நெய், உப்பு ஆகியவற்றை ஏழைகளுக்கு தானமா கொடுத்தால் செல்வம் கிட்டும் அப்படிங்கிறதும் நம்பப்படுது. அதனால அன்னைக்கு ஏழை எளியோருக்கு புத்தாடைகள் கூட தானமா கொடுக்கலாங்க. இறைவனோட ஆசையையும் பெறலாம் என்பதோடு பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்கள், சந்தனத்தை தானம் செய்யறதால செல்வ செழிப்பும் ஆரோக்கியமான வாழ்வையும் பெறலாம் என்பது ஐதீகம். அன்னைக்கு தங்கம் வாங்குறது நல்ல விஷயம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அக்ஷய திதி அன்னைக்கு தங்கம் வாங்குறது அப்படிங்கிறது இப்போ வழக்கமாவே மாறிடுச்சு. ஏன்னா இந்த நாள்ல தங்கம் வாங்கினா வருடம் முழுதும் அதிர்ஷ்டமும் செல்வமும் கொடுப்பதாக ஒரு நம்பிக்கை இருக்கு. இதனால நம்மளோட பொருளாதார நல்வாழ்வும் அதிகமாகும். புதுசா ஏதாவது தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம விரும்புற தொழிலை அன்னைக்கு ஆரம்பிக்கும் போது அந்த நாள்ல நல்லதே நடக்கும். அது மட்டும் இல்லாம அந்த தொழில் தொடர்ந்து தடை இல்லாம நடந்து வரும். எதிர்காலத்துல நம்மளோட தொழிலுக்கு செழிப்பையும் கொடுக்கும். அக்ஷய திதியை அன்னைக்கு என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாங்க. கோபம் கூடாது. அட்சய திதிங்கிறது நல்ல நாளா கருதப்படுறதால அந்த நாள்ல நல்ல செயல்களை செய்வதற்கான நாள் அப்படிங்கிறதாலையும் யாருடைய மனதையும் புண்படுத்தும் மாதிரியும் எதையும் செய்யக்கூடாது.
மேலும் அந்த நாள்ல யாரிடமும் கசப்பானதாகவோ கோபமாகவோ பேசுவதை தவிர்த்து விடுவது ரொம்பவே நல்லது. இதனால லக்ஷ்மி தேவி வருத்தப்படலாம் அப்படிங்கிறதுனால லக்ஷ்மி தேவி சாந்தப்படுற மாதிரி நம்மளும் கோபத்தை குறைச்சிக்கிட்டு அன்னைக்கு முழுசா இருக்கும்போது அந்த வருடம் முழுதும் நல்லதே நடக்கும். அக்ஷய திதியை நல்ல வெளிச்சத்தையும் அருள் சக்தியும் கொடுக்கிற நாள் அப்படிங்கிறதுனால அன்னைக்கு வீடு இருட்டா இருக்கக்கூடாது. அந்த நாள்ல வீட்டை ஒருபோதும் இருட்டா வைக்க கூடாதுங்க. ஒருவேளை வீட்டுல ஏதாவது ஒரு பகுதி இருட்டா இருந்தா உடனடியா விளக்கு ஏத்திடுங்க. வீடு இருளா இருக்கும்போது லக்ஷ்மியோட அருள் கிடைக்காது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.